மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய டைரக்ஷனில் Ajith குமாரின் Good Bad Ugly திரைப்படம் நேற்று தியேட்டர்ஸில் வெளியாகி இருக்கு. ரசிகர்கள்லாம் திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு Ajith குமாரை பார்த்து எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லி, ஓகே ஃபேன் பாய் சம்பவமாக படம் ரசிகர்களுக்கு பிடிச்சதெல்லாம் இருக்கட்டும், திரைப்படமாக ரசிகர்களை ஈர்த்ததா, அதுவும் வெகுஜன மக்கள் இந்த திரைப்படம் ஈர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல படத்தினுடைய கதை. 18 வருடங்களுக்கு முன்னாடி மும்பையில் டானாக இருக்காரு ஏகேவான நம்ம Ajith Kumar. அவருடைய அசல் ரவுடி முகம் பிடிக்காத மனைவி ரம்யா, அதாவது Trisha, அவரை வெறுக்கிறதோடு மட்டும் அல்லாமல் தன்னுடைய பிறந்த குழந்தையும் தொட விடாமல் செய்கிறாங்க. அதனால் தன்னுடைய டான் வாழ்க்கையை எல்லாத்தையும் துறந்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டு அது வரைக்கும் பேடாக இருந்த ஏகே குட்டாக மாறுறாரு. அதாவது கெட்டவனாக இருந்த ஏகே நல்லவனாக மாறுறாரு. இப்படி தன்னுடைய மகனுக்காக குடும்பத்துக்காக பல விஷயங்களை துறந்து நல்லவனாக மாறின ஏகே ஜெயிலிருந்து வெளில வர சமயத்தில் தான் அவருடைய மகன் ஒரு மிகப்பெரிய சிக்கலில் சிக்கி இருக்கிறது தெரிய வருது. மகனுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு எதிரிகளுக்கு ஏகே காட்டக்கூடிய அந்த Good Bad Ugly அப்படின்னு அந்த மூன்று முகங்களே இந்த Good Bad Ugly திரைப்படம். ஓகே, நடிகர்களுடைய பங்களிப்பு இந்த படத்தில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல Ajith Kumar. ஏங்க எவ்வளோ நாளாச்சுங்க இப்படி Ajith சாரை தேட்டரில் ஸ்க்ரீனில் பார்த்து அந்த படம் எப்படி இருக்குது, அவருடைய கேரக்டர் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் தாண்டி படத்தில் Ajith சாரோட லுக்கை பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. அவர் போட்டு வர காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்காக இருக்கட்டும், நிறைய இடங்களில் ஏகே சாரை பார்க்குறதுக்கு எங்கே சார் போனீங்க இத்தனை வருஷமாக, ஏன் சார் உங்களை இப்படி ஸ்க்ரீனில் பார்க்க முடியல அப்படின்னு கேட்க தோணுச்சு. ஒரு சில இடங்களில் அவருடைய வாய்ஸ் மாடுலேஷனுமே கூட சொல்கிறேன். முக்கியமாக ட்ரெய்லரில் இடம்பெற்ற சார் உங்களுடைய கார்டில் இருக்கக்கூடிய அந்த 16 டிஜிட் நம்பரை சொல்லுங்களேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துலலாம் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஏகே சார் வாய்ஸை கேட்டு எவ்வளோ நாளாச்சு. மாசாக இருக்கணும் மாசாக இருக்கணுன்றதுக்காக அவரை அந்த அடித்தொண்டையிலேருந்து பேஸ் வாய்ஸில் பேச வச்சு பேச வச்சு இப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷான Ajith Kumar சாரை நம்ம பார்க்குறதே இத்தனை வருஷமாக நம்மகிட்ட ஒழிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான வேறு வேறு கெட்டப்பில் கலர்ஃபுல்லான ஒரு கமர்ஷியல் Ajith சாரை பார்க்க முடியுது. ஓகே, படத்தில் அவருடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படின்றத அவருடைய தீவிர ரசிகரான இந்த படத்தை இயக்கி இருக்கிற Adhik Ravichandran அவருடைய ஸ்டைல்லே சொல்லணும் அப்படின்னா, Good Bad Ugly அப்படின்னு 3 மீட்டர்லையுமே அட்டகாசத்தையும் அமர்க்களத்தையும் குறைவே இல்லாமல் கொடுத்துருக்காரு Ajith Kumar. மகனுக்காக எதற்குமே துணிவோடு களமிறங்கிறது, தன்னுடைய குடும்பத்தோட சேர விடாமுயற்சியோடு செயல்படுறது அப்படின்னு நிறைவான பங்களிப்பை கொடுத்துருக்காரு. எதுக்கு நான் இப்போ இதில் இவ்வளோ Ajith சாருடைய படங்களை ரெஃபரன்ஸ் எடுத்தேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க, போக போக சொல்கிறேன். இப்படி படம் முழுக்க ஒன் மேன் ஆர்மியாக ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் ருத்ரதாண்டவம் ஆடிருக்கக்கூடிய ஏகே, அதாவது நம்ம Ajith Kumar, எமோஷன் காட்சிகளில் கொஞ்சம் மேலோட்டமாக நடித்து அந்த எமோஷன்ஸ் கடத்த வேண்டிய அந்த உணர்வுகளை கொஞ்சம் தூக்கி நிறுத்த போராடுறாரோ அல்லது தவறிட்டாரோ அப்படின்ற ஒரு சின்ன ஃபீல் இருந்துச்சு. இல்லை மாஸ் காட்சிகளில் Ajith சாரை பார்த்து பார்த்து செதுக்குன அவர்கிட்ட இந்த ஒவ்வொரு விஷயமும் கேட்டு கேட்டு வாங்கின இயக்குனர் Adhik Ravichandran எமோஷனல் காட்சிகளில் ஒரு மாதிரி கொஞ்சம் லத்தாஜிக்காக இருந்துட்டாரோ அப்படின்ற ஒரு சின்ன ஃபீலும் இருந்துச்சு. முக்கியமாக விடாமுயற்சி, Good Bad Ugly திரைப்படங்கள் இரண்டுமே வந்து ஒரே நேரத்தில் தான் ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. Ajith சார் மாறி மாறி தான் நடிச்சிட்டு இருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. படத்தில் நிறைய இடங்களில் முக்கியமாக கிளைமேக்ஸ் காட்சிகள் உள்பட நிறைய காட்சிகளில் Ajith சார் தூங்காம தான் வந்து நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்றது அவரோட கண்ணை பார்க்கும்போது, ஃபேஸில் இருக்க அந்த டயர்டை பார்க்கும்போதும் நல்லாவே நம்மளால் உணர முடிஞ்சது. ஸோ ஏகே கூட சரிக்கு சமம் நின்று வில்லனாக போர் புரியக்கூட கதாபாத்திரத்தில் Arjun Das தன்னுடைய தேர்வை நியாயப்படுத்தியிருக்காரு. நக்கல் நையாண்டின்னு அந்த உடல் மொழியிலையும் பாஸ் ஆகுறாரு. Trisha, சுனில், பிரபு, பிரசன்னா ஆகியோர் ஆதிக்குடைய உலகத்திற்குள்ள அவருடைய கதாபாத்திரங்களாகவே மாறி அவர் சொன்ன வேலையை செஞ்சிருக்காங்க. எதுக்குன்னே தெரியாமல் வரக்கூடிய ரெடின் கிங்ஸ்லி, எப்போ வந்தார் எப்போ போனார்னே தெரியாத ஹிந்தி நடிகர் ஜாக்கி ஷெராஃப் வந்தாரா அப்படின்னு கேட்க தோணக்கூடிய யோகி பாபுன்னு அங்கங்கே துணை நடிகர்களும் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. எதுக்கு வந்தாங்க போனாங்கன்றது அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. Ajith குமாரின் மகனாக வரக்கூடிய விஹானா அப்படின்ற கதாபாத்திரத்தில் கார்த்திகேயா தேவனுடைய நடிப்பில் பெருசாக குறை எதுவும் இல்லை. ஷாயாஜி ஷிண்டே, சிம்ரன், டார்கி நாகராஜா, ஷைன் டாம் சாக்கோ அப்படின்னு கேமியோ கதாபாத்திரங்களுமே கேரவன் நிரம்புற அளவுக்கு அவ்வளோ இருக்குது படத்தில். சரி, படம் தொழில்நுட்ப ரீதியாக, அதாவது டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வின்டேஜ் டோனுக்கும் பேட்டர்னுக்கும் அட்டகாசமான ஆக்ஷனுக்கும் அபிநந்தன் ராமானுஜத்தின் ஒளிப்பதிவு நல்லாவே கை கொடுத்திருக்கு. பரபர திரைமொழிக்கும் சின்ன சின்ன கான்செப்டுகளுக்கும் விஜய் வேலுக்குட்டியினுடைய படத்தொகுப்பு கச்சிதமாக துடுப்பு போட்டிருக்கு. ரிதம்க்கு ஏற்ற மாதிரி எடிட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த பார் சண்டை காட்சிலாம் உண்மையாகவே எடிட்டிங்கில் மிரட்டல் அப்படின்னு சொல்லலாம். GV Prakash குமாரோடைய இசையில் விஷ்ணு எடவனுடைய வரிகளில் திரையரங்கம் செதறட்டும் அப்படின்ற அந்த பாடல் அந்த பாட்டு வரிகளுக்கு ஏற்ற மாதிரியே திரையரங்கத்தை செதறடிக்குது. ஒரு பக்கம் பின்னணி இசை, இன்னொரு பக்கம் பழைய பாடல்களுக்கான ரீமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை ஜடையை துள்ளலா பின்னியிருக்காரு GV Prakash Kumar. அதே நேரம் பழைய ரீமிக்ஸ் பாடல்கள் அளவுக்கு மீறி ரிப்பீட் அடிக்கிறது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே டயர்டாகுது. ஏன்னா படத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை விட அந்த வின்டேஜ் சாங்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சாங்ஸ் தான் படம் முழுக்க நிறையவே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே படத்தோட இசையமைப்பாளர் GV Prakash குமாரை பார்ட் டைமாக படத்தில் வேலை பார்க்க சொல்லிட்டு வின்டேஜ் சாங்ஸ் லிஸ்ட்டை மட்டுமே வாங்கி வைக்கிறத ப்ரொடியூசர் கிட்ட முதல் வேலையாக Adhik Ravichandran சொல்லியிருப்பாரோ அப்படின்றது நமக்கு தோன்ற அளவுக்கு படத்தில் ஏகப்பட்ட வின்டேஜ் சாங்ஸ். இதுக்கப்புறம் வரக்கூடிய லோகேஷ் கனகராஜோ நெல்சனோ அவங்களோட படத்தில் என்ன வின்டேஜ் சாங்ஸை யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரில. ஏன்னா ஒட்டு மொத்தத்தையும் வாரி எடுத்து இதில் கொட்டி வைபாக்கி விட்டு போயிட்டாரு Adhik Ravichandran. அது நான் சொன்ன மாதிரி ஒரு சில இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஒரு சில இடத்துல கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆனது ஃபீல் ஆனுச்சு. தயாரிப்பு வடிவமைப்பாளர் GM Sekar, சண்டை பயிற்சியாளர்கள் சுப்ரீம் சுந்தர், கலோயன் ஓடினிச்சரோ, ஸ்டைலிஸ்ட் அனுவர்தன், ராஜேஷ் காமராசு ஆகியோரின் ஓவர் டைம் உழைப்பிற்கு படத்தில் நல்ல பலன் கிடைச்சிருக்கு. கதை நடக்கக்கூடிய உலகத்திற்கும் ஏகேவின் கதாபாத்திரத்திற்கும் ஆடிய வடிவமைப்பு கண்டிப்பாக மைலேஜை பல இடங்களில் கூட்டியிருக்கு. சரிங்க, படத்தோட கதையை பற்றி கொஞ்சம் டீப்பாக போயிட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது பழைய டான் குடும்பத்துக்காக திருந்துறது, மீண்டும் அதே குடும்பத்துக்காக கழட்டி வச்ச டான் கோட்டை எடுத்து மாற்றுறதுன்னு கதையே இல்லாத கதையை 4 அடிக்கு 40 Ajith பட ரெஃபரன்ஸ்களை வச்சு Ajith ரசிகர்களுக்கான ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவமாக பரிமாற ட்ரை பண்ணியிருக்காரு படத்தினுடைய இயக்குனரான Adhik Ravichandran. முதல் ஃப்ரேம்ல இருந்தே கதைக்குள்ளே நுழைஞ்சிருது படம். ஏகேவிற்கான பில்டப், ஆதிக் ரவிச்சந்திரனுடைய அந்த திரைமொழி, பரபர எடிட்டிங் என ஒரு ஃபுல் மீல்ஸுக்கான ஸ்டார்டர் பேக்காக வந்து படம் ஸ்டார்டிங்லேயே பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணிடுது. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே எக்கச்சக்க பில்டப் வசனங்கள், அதீத Ajith ரெஃபரன்ஸ், லாஜிக்கே இல்லாத காட்சிகள் என சோதனை சாலையில் பயணிக்க தொடங்குது படம். வரலாற்றுக்கே வரலாறா, தலை தெரியலையே, அமர்க்களம், அட்டகாசம், இந்த மாதிரியான அந்த ரெஃபரன்ஸ் வகையரா வசனங்களை இறுதி காட்சி வரைக்கும் வந்து படம் முழுக்க அப்படி போகிற போக்கில் தெளிச்சிருக்கிறத தவிர்த்திருக்கலாம். ஏன்னா படத்தில் எங்கேயாவது ரெஃபரன்ஸ் வந்துச்சுன்னா தான் அதை வந்து தியேட்டரில் பார்க்கும்போது அது ரசிகர்களுக்கு திடீர்னு சர்ப்ரைசிங்காக இருக்கும், ரசிகர்கள் பயங்கரமாக கத்துவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க.
படம் முழுக்கவே வரப்போகிற கேரக்டர்ஸ்லாம் ஏதாவது ஒரு Ajith படத்தை சொல்லி இல்லை Ajith கேரக்டர் சொல்லி அவரோட ரியல் லைஃப் இன்சிடென்ட் சொல்லி அப்படி இப்படின்னு ரெஃபரன்ஸ் வந்து தூவிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எப்பா விட்டுருங்கப்பா போதும்பா அப்படின்ற மாதிரியான ஃபீல் வருது. இதனாலேயே ஒரு சில மாஸ் மூமெண்ட்டுகளும் இந்த வசன பூஜைக்கு இடையில காணாமல் போயிடுது. இந்த ஓவர் டோஸ் ரெஃபரன்ஸுகள் உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆகியிருக்க வேண்டிய ரெஃபரன்ஸுகளையுமே கிட்டத்தட்ட போகிற போக்கில் நசுக்கிடுது. இதெல்லாம் தாண்டி இடைவேளை காட்சி, ஏகே Arjun Das இடையேயான அந்த உரையாடல், ரவுடிகளோட வாட்ஸ்அப் குரூப் காட்சி போன்ற சில காட்சிகள் கச்சிதமாக கை கொடுக்க உண்மையாகவே திரையரங்கம் செதறுது. இரண்டாவது பாதியில் அஜித்குமாரின் வரலாற்றை சொல்லும் அந்த மாஸ் காட்சி தொகுப்பு Ajithkumar ரெஃபரன்ஸுகளோட உலக டான்களின் ரெஃபரன்ஸ்களையும் சேர்த்து சொல்லும் காட்சிகள் தேட்ரு மெட்டீரியலாக பார்க்குற ஃபேன்ஸ் மத்தியில் பிளாஸ்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அதையுமே ஹெவி டோஸ் ஆக்கி அதீதமாக சேர்த்து வீணடிச்சிருக்காங்க. இந்த இடர்பாடுகளுக்கு இடையில கதையையும் திரைக்கதையும் சல்லடை போட்டு சந்து சந்தா தேட வேண்டியிருக்கு. பழைய ஹிட் பாடல்கள் சீடியை தேய தேய பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த வகையில் சிம்ரன், Trisha பட ரெஃபரன்ஸ்கள் என ஒவ்வொரு சீக்வன்ஸுக்கும் ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஃப்ரேமும் ஏதாவது பழைய Ajith படத்துலேருந்து எக்ஸாம்பிள் சொல்லிக்கிட்டே இருக்கிறதும் படத்தோட எமோஷன்லேருந்து முற்றிலுமாக நம்மளை விலக வச்சிருது. மொத்தத்தில் இந்த Good Bad Ugly திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னதான் இது ஏகே அவர்களுக்காக அவுட் அண்ட் அவுட் ஒரு மாஸ் ஆக்ஷன் கமர்ஷியல் மசாலா திரைப்படமாக எடுக்கப்பட்ட திரைப்படமாக இருந்தாலும் மகனுக்காக அப்பா எந்த எல்லைக்கும் போவார் அப்படின்னு எமோஷன்ஸை அடிப்படையாக வைத்த ஒரு ஒன்லைன் கொண்ட ஒரு திரைப்படம் தான் இது. ஆனால் சில எமோஷன் காட்சிகள் சீரியஸாகவே வந்தாலும் அவற்றினுடைய வசனங்கள் ஸ்பூஃபாக அணுகப்படுறதுனால அது ஏற்படுத்த வேண்டிய தாக்கம் மறைந்து போயிடுது. இதனால் எமோஷன்ஸ் எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகலை. எமோஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகாததுனாலே கதையோட நம்மளால் கனெக்ட் ஆக முடியல. ஜஸ்ட்டு ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக ஃப்ரேம் பை ஃப்ரேம் ஏகேவை தேட்டரில் பார்த்தோமா கத்தனமா அப்படின்னு வர மாதிரி இருக்கே தவிர எழுத்தில் ஆழத்தை சேர்க்காம விட்டுட்டாங்க. அப்படி ஆழம் சேர்த்திருந்து திரைக்கதை இன்னும் கொஞ்சம் வந்து நிறையவே மேம்படுத்தி ரெஃபரன்ஸுகளை குறைச்சி எமோஷன்ஸை கூட்டியிருந்தாங்க அப்படின்னா அந்த குட் வைப்ஸ் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். இப்போ குட்டாக இருக்கா, பேடாக இருக்கா, அக்லியாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மூணுமே இல்லாமல் நடுவில் ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சேர்த்து இந்த படம் ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த Good Bad Ugly திரைப்படம் Ajith சாரை திரும்ப இப்படிலாம் பாத்திர மாட்டோமா ஸ்க்ரீனில் அப்படின்னு சொல்லி பல வருடங்களாக ஏங்கி கிடந்த ஏகே ரசிகர்களுக்கு தீவிர ஏகே ரசிகரான Adhik Ravichandran கொடுத்திருக்கக்கூடிய படையல், ட்ரீட், ஃபெஸ்டிவல் படம் இன்னும் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, அதுதான் இந்த Good Bad Ugly திரைப்படம். மற்ற ஆடியன்ஸை இந்த திரைப்படம் கவருமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இந்த Good Bad Ugly திரைப்படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்தை பற்றின உங்களுடைய ரிவ்யூ என்ன, கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பண்ணி மறக்காம டிங் ஆயிட்டுருங்க.